கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த வாரம் நம்ம வந்து செராம்பூர் மிஷன் குறித்து பார்த்தோம். எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மிஷனரிகள் வந்து அந்த ஏரியா முழுக்க ஒரு சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த வாரம் நம்ம கொஞ்சம் சற்று வித்தியாசமான ஒரு காரியத்தை பார்க்க போறோம். அதாவது இந்தியாவில் சுகாதார பாதுகாப்பு எப்படி வந்து மிஷினரிகள் மூலமாக வந்துச்சு, அவங்க அதில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம குறித்து இந்த வாரம் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியாவில் மருத்துவத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்ததுக்கு மிஷினரிகள் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தாங்க. அந்த நாட்களில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்துட்டு இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், மருத்துவத்தில் இருக்கிற என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் அப்போ அந்த உலகத்தில் கண்டுபிடிச்சிருந்தாங்களோ அது எல்லாமே வந்து யாருக்கு கிடைக்கிற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா, பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கோ இல்லை பிரிட்டிஷ் இராணுவத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கிற மாதிரி சில வாய்ப்புகள் இருந்துச்சு. அதாவது பெரிய பெரிய ஊர்களில் மட்டும்தான் வந்து மெடிக்கல் டிஸ்பென்சரிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம கிளினிக்னு சொல்கிறோம் தெரியுமா, அந்த மாதிரி கிளினிக்ஸ் எல்லாமே வந்து அர்பன் ஏரியாஸ், அதாவது பெரிய நல்லா சிட்டி மாதிரி டெவலப்டான இடத்துல மட்டும்தான் இருந்துச்சு. அதுவுமே வந்து அந்த ஊரில் இருக்க உயர் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் கிடைச்சிச்சு. ஆனால் இப்படி இருக்கும்போது மிஷினரிஸ் தான் வந்து முத முத என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த மருத்துவ வசதியை வந்து நம்ம கிராமப்புற பகுதிகளுக்கும் நம்ம கொண்டு போகணும், ரூரல் ஏரியாஸ்க்கும் வந்து இது அவைலபிள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரியங்கள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் வந்து இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, மிஷினரிஸ் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. என்ன மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலுமே வந்துட்டு அது எதுவுமே வந்து கிராமப்புற பகுதிகளுக்கு போய் சேர மாட்டேது, அங்கே இருக்கிற ஜனங்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மெயின் இன்டென்ஷன், மெயின் ஃபோக்கஸே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, கிராமத்தில் இருக்கவங்களுக்கும் சிட்டியில் இருக்கவங்களுக்கு தேவையான என்ன மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குதோ அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்ற அந்த இனிஷியேட்டிவ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு குறிப்பு சொல்லுது, மிஷினரிகள் ஆரம்பித்த ஹெல்த் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஹெல்த் டிஸ்பென்சரிஸ் எல்லாமே வந்துட்டு 85% எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு கிராமப்புற பகுதியில் தான் இருக்குமா. இந்த மிஷினரிஸ் எல்லாருமே வந்து சொசைட்டிஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது லண்டன் மிஷன் சொசைட்டி இல்லை சர்ச் மிஷன் சொசைட்டி, இந்த மாதிரி மிஷினரிஸ்க்கு வந்து அவங்களுக்கு தேவையான ஃபண்ட்ஸோ அவங்களுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவையோ ஃபெசிலிட்டிஸ் தேவையோ இதெல்லாமே வந்து பேக்கில் இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ இவங்க எல்லாருமே என்ன சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன ஃபெசிலிட்டிஸ் ஆரம்பிச்சாலுமே வந்து கிராமப்புற பகுதியிலே போய் உங்களுடைய கிளினிக்ஸையோ இல்லை சின்ன சின்ன கேம்போ இதெல்லாமே நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து இதுக்கான காரியங்களே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முதல் வந்து மிஷினரிஸ் வந்து எப்படி வந்து மருத்துவத்தை வந்து கிராமங்களுக்கு போய் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, மாட்டு வண்டி இருக்குல்ல, மாட்டு வண்டியில அவங்க கிட்ட என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ, அவங்களுக்கு என்னெல்லாம் சாப்பாடு சப்ளையோ இல்லை வந்துட்டு ஒரு மருந்து இல்ல ஒரு புண்ணுக்கு ஒரு காயத்துக்கு கட்டு போடுறதுக்கு தேவையான திங்ஸ் என்னெல்லாம் அவங்க கிட்ட இருக்கோ அது எல்லாத்தையும் மாட்டு வண்டியில மொத்தமா ஏத்திட்டு ஒரு ஒரு கிராமமா வந்து டிராவல் பண்ணுவாங்களாம். அந்த கிராமத்துக்கு போய் அங்க ஒரு சின்ன கேம்ப் சென்டர் மாதிரி, ஒரு சின்னதா ஒரு டென்ட் மாதிரி போட்டு, ஒரு கேம்ப் மாதிரி போட்டு, அங்க இருக்க நோய் உள்ள யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ, என்னென்ன வியாதி இருக்கோ அவங்களால முடிஞ்ச வரை வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு ப்ரொசீஜர் மாதிரி எப்படி பண்றாங்கன்னா, வாரம் வாரம் ஒரு கிராமம் அப்படின்னு எடுத்துட்டு ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 100ல இருந்து 120 கிராமம் வரைக்கும் டிராவல் பண்ற அளவுக்கு ஒரு சில மிஷினரிஸ் எல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆரம்ப காலத்துல இப்படி செய்றாங்க. என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு கிராமத்துல வந்து அங்க இருக்க யாருக்காவது ஒரு அடிபட்டிருக்கு, இல்ல ஒரு காயம் இருக்கு, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இல்லாம இருக்காங்க அப்படின்னா, அவங்களால முடிஞ்ச வரை என்ன உதவி அவங்களால செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து இவங்க இலவசமா வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவங்க இலவசமா செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க அந்த ஊர் ஜனங்களுடைய நம்பிக்கையை வந்து இவங்க ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மிஷினரிஸ் எல்லாருமே வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, குறிப்பா மெடிக்கல் மிஷினரிஸ் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க ஒரு இடத்துக்கு போய் ஊழியம் செஞ்சாங்க அப்படின்னா என்னென்னலாம் ஊழியம் செஞ்சாங்க, எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றத அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டே வர ஆரம்பிப்பாங்க. இந்த ரெக்கார்ட்ல வந்து ஒரு குறிப்பு சூப்பரா இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் லாரன்ஸ் நாட்டன் அப்படின்னு ஒரு மெடிக்கல் மிஷினரி இருந்தார். அவர் வந்துட்டு அவரை வந்து எப்படி அந்த ஜனங்க, ஊர் ஜனங்க வந்து அவரை வரவேற்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அவரை டாக்டர் சாஹிப் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிப்பாங்களாம். அதாவது ஒவ்வொரு வாரமும் மாசத்துல வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து அந்த கிராமத்துக்கு போய் அங்க இருக்க ஜனங்களை சந்திச்சு அவங்களுக்கு என்ன வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் தேவை, அவங்களுக்கு என்ன மருத்துவ உதவி தேவை அப்படின்றத பார்த்துட்டு அந்த ஊர் ஜனங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும் போது கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் வந்து அந்த ஜனங்க அந்த பேட்டர்ன் பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஊர் வாசல்ல வந்து நிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். வந்துட்டு இந்த டாக்டர் எப்போ வருவாரு, இந்த மிஷினரி எப்போ வருவாரு அப்படின்னு அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு அவர் எப்படி கூப்பிடுவாங்களா, டாக்டர் சாஹிப் டாக்டர் சாஹிப் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது டாக்டர் சாஹிப்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அந்த ஊர்ல இப்போ நம்ம ஊர்ல நம்ம டாக்டர் சார் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி மிஷினரிஸ் மேல ஒரு பயங்கரமான ஒரு அன்பு அந்த ஊர் ஜனங்களுக்கு வர ஆரம்பிக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, இது வரைக்கும் யாருமே வந்து அந்த ஜனங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மருத்துவ உதவியோ அப்படின்னு கொண்டு போகாத ஒரு சூழ்நிலையில மொத்த முறை வந்து இவங்களையும் வந்து அவங்களுக்கு சமமாக கருதி அவங்களுக்கும் எல்லா உரிமையும் கொடுக்கணும், அவங்களுக்கும் எல்லா உதவியும் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு மிஷினரி தான் மொத மொத வந்து என்னெல்லாம் மருத்துவ வசதி இருக்கோ அதை கிராமப்புறத்துல இருக்க ஜனங்களுக்கும் கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை அந்த ஊர் ஜனங்கள்ல கொண்டு வர ஆரம்பிக்குது. ஸோ இப்படிதான் வந்து மிஷினரிஸ் வந்துட்டு ஜனங்களுக்கு வந்து மருத்துவத்தை வந்து கிராமப்புற பகுதி ஜனங்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்போ இது எங்க வந்து பெரிய ஒரு இம்பாக்ட், பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு பெரிய கொள்ளை நோய் வந்து இந்தியாவில் வருது. அந்த கொள்ளை நோய் வரும்போது இந்த மிஷினரிஸோடைய கிரியைகள், அவங்களுடைய உதவி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வருது. என்ன கொள்ளை நோய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது காலரா அவுட் பிரேக். அதாவது எப்படி வந்துட்டு நம்ம ஜென்ரேஷன்ல பார்த்துருப்போம், 2020 2021 வந்துட்டு கொரோனா வைரஸ் வந்து கோவிட் அவுட் பிரேக் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. டக்கு டக்குன்னு அந்த வியாதி வந்து உடனே வந்து எல்லாருக்கும் இந்தியா முழுக்க வந்து ஒரு குறிப்பிட்ட 2-3 மாசத்துக்குள்ளே வந்து பயங்கரமா பரவ ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் அந்த நோயில பாதிக்கப்பட்டாங்க. அது வந்து அவுட் பிரேக்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபேஸ் 2 மறுபடியும் வந்து செகண்ட் வேவ் ஆஃப் கோவிட் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, இதே மாதிரி இந்த காலரா அப்படின்றது வந்துட்டு ஒரு 3 வேவா வந்துச்சு. 1817லேருந்து 1860 வரைக்கும் மொத்த உலகத்துல ஒரு 3 ஃபேஸா வந்து இந்த காலரா அவுட் பிரேக் வந்து வந்துச்சு. அப்போ இதுல இந்த 3வது அவுட் பிரேக் தான் வந்து இருக்கிறதுலே மோசமாகவும், அந்த ஒரு குறிப்பிட்ட 10 வருஷத்துக்குள்ள மட்டுமே 1.5 கோடி ஜனங்க இந்த வியாதியினால மரித்து போனாங்க. இதுக்கு வந்து சரியான மருத்துவ வசதியோ இல்ல எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இல்லாதனால வந்துட்டு ஜனங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வந்துட்டு சிட்டியில என்ன ஒரு பேசிக் லெவல் ஒரு எஜுகேஷனோ இல்லை அதை எப்படி தடுக்கணும், அதுக்கு நம்ம என்ன ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் இருந்தாலுமே, ஒரு ஞானம் இருந்தாலுமே வந்துட்டு அதை எல்லாருக்கும் போய் கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு காலமாக இருந்துச்சு. இப்போ வந்து என்ன ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வியாதி வருதுன்னா இந்த சாப்பாடு சாப்பிடுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இந்த ஹைஜீன் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்து வாட்ஸ்அப்பில் சொல்கிறோம், இல்லை மீடியாவில் நியூஸில் பார்க்குறோம். பட் அந்த காலத்தில் அப்படி எந்த ஃபெசிலிட்டி இல்லையே. அப்போ கிராமப்புற பகுதியில் யாருமே கவனிக்காமல் இருந்தாங்க. அந்த ஊர் ஜனங்களில் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னா இது எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எதுவுமே அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அப்போ மிஷினரிஸ் வந்து ஒரு பெரிய தீர்மானத்துக்கு வராங்க. என்ன அப்படின்னா, இந்த காலரா அவுட் பிரேக் வரும்போது நம்ம டார்கெட்டே யாரா இருக்கணும்னா கிராமப்புற பகுதியில் போய் அவங்க எல்லாருக்குமே வந்து அடிப்படை ஹைஜீன், பேசிக்காக வந்து இந்த வியாதி வருது, இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவக்கூடாதுன்னா என்ன செய்யணும், உங்களை சுற்றி இருக்கிற காரியங்கள் எது எதெல்லாம் வந்து மாற்றணும், எதனால வந்து இந்த வியாதி பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது எதெல்லாம் நீங்கள் சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படின்ற அந்த அடிப்படை எஜுகேஷன், பேசிக் ட்ரைனிங் எல்லாமே போய் கொடுக்கணுன்ட்டு மிஷினரிஸ் எல்லாமே கிராமப்புற பகுதியில் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஊர் ஜனங்களுக்கு, அதாவது காலரால வந்து ஒரு பிரச்சனை என்ன மெயினாக இருக்கும் அப்படின்னா டீஹைட்ரேஷன் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து லிட்ரலி வந்து டீஹைட்ரேஷனா என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கு சிம்பிள் ஒன்றும் இல்லை, தண்ணியில் வந்து சர்க்கரையும் உப்பையும் போட்டு குடிச்சாங்கன்னா டீஹைட்ரேஷன் வந்து டெம்பரரி வந்து அவங்களுக்கு சரியாயிரும். அந்த நோயை கூட, அந்த பிரச்சனையை கூட ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. அப்போ மிஷினரிஸ் எல்லாமே போய் இந்த பேசிக் ட்ரைனிங் அடிப்படை லெவலில் என்னெல்லாம் வந்து ஜனங்களுக்கு தெரியணுமோ அதெல்லாமே சின்ன சின்ன கேம்ப் சென்டர், ட்ரைனிங் சென்டர் மாதிரி வச்சு அங்கே இருக்க ஜனங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மூலமா அந்த வியாதி பரவுறதை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களால தடுக்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிஷினரிஸ் வந்து ஒரு இடத்துல போய் மெடிக்கல் மிஷன் பண்றாங்க அப்படின்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணிட்டே வருவாங்க. என்னென்ன, எத்தனை பேரை பார்த்தோம், எத்தனை பேருக்கு நம்ம வேக்சின் போட்டோம், எத்தனை பேருக்கு ஹீல் பண்ணோம், எத்தனை பேருக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, அதெல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டே வருவாங்க. இந்த காலரா அவுட் பிரேக் வந்தப்ப ஒரு மெடிக்கல் மிஷினரி என்ன பண்றாரு அப்படின்னா, இது இன்னும் டீட்டெயில்டா வந்து இது எப்படி பரவுது, எந்தெந்த ஏரியால பரவுது, என்ன பேட்டர்ன்ல பரவுது அப்படின்றத அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டே வர்றாரு. இது ஃபியூச்சர்ல என்ன ஆகுதுன்னா, மிஷினரிஸோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து வருங்காலத்துல இந்த காலராவை பர்மனெண்டா ஸ்டாப் பண்றதுக்கு, இதுக்கு பர்மனெண்டா ஒரு மாத்து மருந்து ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கொள்ளை நோய் அதிகமாக பரவும் போது மெடிக்கல் சர்வீசஸ் அரசாங்கத்த அளவுல இருக்கிற மெடிக்கல் டீமே வந்துட்டு மிஷினரிஸோட உதவியை எடுக்கிற அளவுக்கு மிஷினரிஸ் வந்து பயங்கரமான ஒரு தாக்கத்தை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இந்த காலரா அவுட் பிரேக் வந்த இதே மாதிரி சின்ன அம்மை அப்படின்ட்டு இன்னொரு ஒரு கொள்ளை நோய் வந்துச்சு, ஸ்மால் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த நாட்கள்ல வந்து வேக்சின் இல்லாதனால வந்துட்டு இதுக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. இது எப்படி கண்டெயின் பண்றது அப்படின்னு தெரியறதுக்கு முன்னால வந்துட்டு இது ரொம்ப வேகமா உலகம் பூரா பரவுது. 1796ஆம் ஆண்டுல எட்வர்ட் ஜென்னர் அப்படின்றவர் தான் வந்துட்டு இதுக்கு மொத மொத வந்து இதுக்கான வேக்சின் என்னன்றதை கண்டுபிடிக்கிறார். பட் ஆனா இந்த வேக்சின் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு ஒரு 6 வருஷ கேப் ஆகுது. 1802ஆம் ஆண்டு தான் வந்து இந்தியா கிடைக்குது. இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால உடனே வந்து எல்லா ஜனங்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்போ மறுபடியும் வந்து மிஷினரிஸ் என்ன பண்றாங்கன்னா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்ம கிராமப்புற பகுதிகளுக்கும் இந்த வேக்சின் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், எப்படியாவது வந்து இது அதிகமா பரவுறதுக்குள்ள அவங்களுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க முயற்சி செய்றாங்க. பட் இங்க ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க. கிராம பகுதியில நிறைய இடத்துல வந்து ஜனங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த நோய் வந்து வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வணங்குற தேவர்களுடைய கோபாக்கினை இது, அதனால இதை நீங்க எப்படி மருத்துவத்தால சரி பண்ணுவீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகமும் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க மிஷினரிகளுக்கு. ஸோ மிஷினரிஸ் என்ன பண்றாங்க, அந்த வியாதினா என்ன அதை ஃபர்ஸ்ட் வந்து எஜுகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதை பத்தி சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய பாஷைகள்ல வந்து படங்கள் வரைஞ்சு ஆர்ட் போஸ்டர்ஸ் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி லீஃப்லெட் மாதிரி ரெடி பண்ணி இந்த வியாதி வந்து வராமல் இருக்கிறதுக்கு நீங்க இந்த ஒழுக்கங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இந்த ஹைஜீன்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த வேக்சினை பத்தி அவங்களுக்கு முதல் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை மிஷினரிஸ் வந்து சொல்லிக் கொடுக்கறத ஜனங்க பார்க்க பார்க்க ஒரு டிஃப்ரென்ஸை வந்து ஒரு வித்தியாசத்தை வந்து ஜனங்க எல்லாருமே பார்க்குறாங்க. என்னன்னா, எல்லாருமே வந்து இந்த வியாதி வரும்போது நான் நல்லா இருந்தா போதும், நம்மளை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்னு ஓடும்போது எந்த ஒரு ஆதாயமே எதிர்பார்க்காம எந்த ஒரு நன்மையுமே பார்க்காம இவங்க மட்டும் ஏன் உயிரே பணையம் வச்சு நம்ம நல்லதுக்கு செய்யணும், நம்மளை காப்பாற்றணும் அப்படின்ட்டு வந்து இதெல்லாம் முயற்சி செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ஜனங்களுடைய நம்பிக்கையை அவங்க ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜனங்க எல்லாருக்குமே வந்து அவங்க மேல ஒரு அன்பு வர ஆரம்பிக்குது. இவங்க மிஷினரிஸ் ஆரம்பிச்ச கேம்புக்கு அப்புறம் கடைசி என்ன ஆரம்பிக்குதுன்னா, ஜனங்க வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வரிசையில நிற்பாங்களாம் இவங்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை மருத்துவ உதவி வேணும் அப்படின்னு. அவ்வளோ தூரத்துக்கு மிஷினரிஸ் மேல ஒரு நம்பிக்கை வந்து ஜனங்களுக்கு வர ஆரம்பிக்குது. அப்போ இந்த வேக்சின் வந்து எல்லாருக்கும் ஓரளவுக்கு கிடைக்க ஆரம்பிச்சோடனே அந்தந்த ஊர்களில் வந்து அந்த நோய் பரவுறதை வந்து இவங்க கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்ன, ஏன் வந்து மிஷினரிஸ் வந்து தனக்குன்னு வாழாம அவங்கள வந்து தான் உயிரே போனாலும் பரவாயில்ல இந்த ஜனங்களுக்கு வந்து நம்ம உதவியா இருக்கணும் அப்படின்னு போறாங்க அப்படின்னு பார்த்தா இதோட பேஸ் எல்லாமே என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்துவின் அன்பு மட்டுமே தான். இந்த மிஷினரிஸ் வந்து வெறும் மருத்துவ உதவி மட்டும் கொடுக்காம அவங்க வர்ற ஜனங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப வியாதியோட இருந்தாங்க இல்லை யாராவது மரித்து போயிட்டாங்கன்னா வர்றவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஆறுதலாகவும் சொல்லுவாங்க, எமோஷனலாகவும் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு லைஃப் டிரான்ஸ்ஃபார்மிங்காக ஒரு டிஸ்பென்சரியாகவும் மாற ஆரம்பிச்சிருச்சு அந்த இடங்கள் எல்லாமே. ஆரம்பம் வந்து ஜஸ்ட் வந்து மெடிக்கலி வந்து ஒரு சின்ன சப்போர்ட் கொடுக்குற ஒரு இடமா இருந்தாலுமே வந்துட்டு பட் மிஷினரிஸோட அல்டிமேட் கோல் என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஜனங்களுடைய லைஃப்லேயே வந்து ஒரு சேஞ்ச் கொண்டு வரணும், அதுதான் வந்து அவங்களுடைய நோக்கமாகவே இருந்துச்சு. இந்த மிஷினரிஸோட விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு வாரமாக சில சில விஷயங்கள் பார்க்குறோம், என்னென்ன சமூக சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிறது கர்த்தருடைய கரம் மாத்திரம்தான். ஆண்டவருடைய கிருபையினால தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம இருக்கிற ஊர்ல இந்த சமூக சீர்திருத்தங்கள்லாம் வந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ், இவ்வளோ அடிப்படையான வசதிகள் நமக்கு கிடைச்சிருக்கு.
ஒரு வசனம் சொல்லுது, சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள், பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள். அதாவது இந்த சங்கீதத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, இது வந்து இந்த சங்கீதம் முழுக்க வந்து கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய வல்லமையை குறித்து வர்ணிச்சு சங்கீதக்காரர் எழுதியிருப்பார். அதுல முக்கியமா வந்து 13வது வசனத்துல எதுக்காக சுத்தி பார்க்க சொல்றாரு, அந்த பேலஸ் அந்த அரண்மனை எல்லாத்தையும் சுத்தி பாரு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, 13வது வசனம் முத பாட்டு என்ன சொல்லுதுன்னா, பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக. அப்போ நம்மளும் எப்படி வந்து அநேக சமூக சீர்திருத்தங்களை மிஷினரிகள் மூலமாக கர்த்தர் நம்மளுடைய தேசத்துல கொண்டு வந்தாருன்றதை நம்ம பார்த்து அதை மற்றவர்கள் எல்லாருக்கும் சொல்லி கர்த்தருக்கு நம்ம மகிமை செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு ஒரு வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியிலுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you.